வணக்கம், வாழ்க வளமுடன். இதுவரை என்னுடன் ஆன்லைனில் ஜாதகம் பார்த்த எல்லாருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, மாந்தியை வைத்து பலன் சொல்வது எப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாடல் ஜாதகம் போட்டு அந்த பதிவை வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, 25/2/1992 1 AM ஹைதராபாத்தில் பிறந்த ஜாதகம். ஹைதராபாத், 32 வயசு 11 மாதம் ஆச்சு. அப்போது இந்த ஜாதகர் என்கிட்ட என்னுடைய வீடியோ பார்த்துட்டு தான் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு யூடியூப்பில் பார்த்துட்டு கேட்டிருந்தாரு. அப்போது இந்த வீடியோ நம்ம எப்படி இந்த ஜாதகம் சொன்னோம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு பகிர்ந்துக்கிறேன். அப்போது இந்த ராசி விருச்சிக ராசி, விருச்சிக லக்னம், அனுஷ நட்சத்திரம். அப்போது இந்த ராசி வந்து சந்திரன் அனுஷத்தில், ராகு பூராடம், சனி திருவோணம், சுக்கிரன் திருவோணம், செவ்வாய் திருவோணம், சூரியன் சதயம், புதன் பூரட்டாதி, கேது திருவாதிரை, குரு பூராடம், மாந்தி அஸ்தம். இப்போ நடப்பு தசை கேது தசை, கேது புத்தி 7/2/2025 வரைக்கும் கேது புத்தி தான். அப்போ இவர் இந்த ஜாதகத்தை அனுப்புனதுமே நாம் வந்து இந்த ஜாதகத்தை பார்த்து சொன்ன பலன், மாந்தியை வைத்து எப்படி நம்ம பலன் சொன்னோம், சில விஷயங்களை எப்படி கண்டுபிடிச்சு எடுத்தோம் அப்படிங்கிறத தான் உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன். இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்துக்கு மாந்தி 11ல இருக்கார். மாந்தி 11இல் இருக்கிறார். அப்போ இது ஸ்திர ராசி, ஸ்திர ராசிக்கு 11ஆம் பாவகம் யோக பாவகம். அப்போ இந்த யோக பாவகத்துல மாந்தி அஸ்தத்திலிருந்து எடுக்கிறப்ப மாந்திக்கு இரண்டாம் வீடாக நம்ம சுக்கிரனை எடுத்துக்கிறோம். இந்த சுக்கிரன் ராசிக்கு 12க்கு விரையாதிபதி, ராசிக்கு விரையாதிபதி. அப்போ அந்த சுக்கிரன் மாந்திக்கு 5ல இருக்கிறாரு. 5 தான் அதிர்ஷ்டங்கிற இடம், 5 தான் அதிர்ஷ்டங்கிற இடம். அந்த மாந்திக்கு 4ல ராகு இருக்கார். அப்போ அந்த 4 மாந்திக்கு 4ஆம் பாவங்கிறது சுகஸ்தானம். அப்போ இந்த ராகு தான் அந்த சுகத்தை கொடுக்கணும். ராகு இருக்கிறது நமக்கு குருவுடைய வீட்டில், காலச்சக்கரத்துக்கு 9ஆம் வீட்டில். இந்த 11க்கும் 9க்கும் உள்ள யோகம் என்னன்னா, வெளியில் போய் நின்று ஒரு ஆளை தஞ்சம் பிடித்து இருக்கக்கூடிய அமைப்பு, வெளிநாட்டில் போய் இருந்து ஒரு ஆளை தஞ்சம் பிடிக்கும் அமைப்பு. அப்போ இந்த குரு இருக்கக்கூடிய அமைப்பு மாந்திக்கு 12ல, குரு இருக்கக்கூடிய அமைப்பு மாந்திக்கு 12ல. அப்போ இவர் இந்த வெளிநாட்டுல இருக்கக்கூடிய அமைப்பு. அப்போ இந்த ஜாதகத்தை அவரை கேட்டுட்டு நம்ம சொல்றோம், வெளிநாட்டுல இருக்கீங்களான்னு கேட்குறோம். ஆமா, வெளிநாட்டுல தான் இருக்கேன் அப்படிங்கிறாரு. அது வந்து ஒரு உயர்தரமான வெளிநாட்டுல வரக்கூடிய ஊரா இருக்கணும். அப்போ நமக்கு அந்த குருவுக்கு 7ஆம் பார்வையை சூரியன் பார்க்கறதுனால சூரியனுடைய பேர் பிரதிபலிப்புல வரக்கூடிய வெளிநாடா இருக்கணும் அப்படின்னு கேட்டேன். அப்போ அமெரிக்காவா ஆஸ்திரேலியாவான்னு கேட்டேன். இந்த ரெண்டு விதத்துல தான் கேட்டேன். அமெரிக்காவா ஆஸ்திரேலியாவான்னு கேட்டேன். ஆஸ்திரேலியா அப்படின்னாரு. சரி, ரைட்டு, ஓகே. அப்போ இப்போ நீங்க வந்து இந்த ஜாதக பிரகாரம் நிறைய இந்த மாந்தியை வச்சு பார்க்குறப்போ 2ஆம் இடம், மாந்திக்கு 2 கூடையவர் 5ல, அவரும் திருவோணத்திலே இருக்கிறாரு, சந்திரனுடைய நட்சத்திரத்திலே இருக்கு. இங்க குறிப்பு என்னன்னா, இந்த 3 கிரகமும் மாந்தி நிற்கும் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் தான் இருக்கிறது. திருவோணம் அஸ்தம், திருவோணம் அஸ்தம். அப்போ அவருக்கு எதுக்கெல்லாம் உடையவர்? ராசிக்கு கணக்கு போட்டுக்கிட்டாலும் லக்னத்துக்கு கணக்கு போட்டுக்கிட்டாலும் 6ஆம் அதிபதி, 7ஆம் அதிபதி, 10 11 குடையவர் 3 பேருமே அவருக்கு 3ஆம் இடத்துல இருக்காங்க, ராசிக்கு லக்னத்துக்கு. நமக்கு மாந்திக்கு 5ல் இருக்காங்க. அப்போ இவருக்கு வெளிநாடு போகக்கூடிய யோகம் இருக்கிறது, வெளிநாட்டில் போய் சம்பாதிக்கக்கூடிய மனப்பக்குவம் இல்லை. அப்ப சம்பாதிச்சிருக்க மாட்டாரு அப்படின்னு. அப்ப இந்த மாந்தியை வச்சு நம்ம கணக்கு பண்ணி கேட்டோம். 1 2 3 4 5 6. அப்போ ஒரு 6 வருஷம், அதே சனியை மட்டும் கணக்கு பண்ண ஒரு 8 வருஷம் நீங்க இப்போ அந்த ஊருக்கு போய் இருப்பீங்களான்னு கேட்டேன். ஆமா, 8 வருஷமா இருக்கிறேன் அப்படின்னாரு. அப்போ இந்த 8 வருடமாக, ஏன்னா இந்த மாந்திக்கு 12ல சுகங்கிற இடத்துல குரு இருக்காரு, மாந்திக்கு 12ல் சுகம்ங்கிற இடத்துல குரு இருக்காரு. மாந்திக்கு 12ல குரு சுகங்கிற இடத்துல கட்டில் சுகம் 12ஆம் பாவங்கிறது மாந்திக்கு 12ல் குரு இருக்கிறாரு. இந்த குரு இருக்கிறது கௌரவமான ஒரு வீடு, கௌரவமான ஒரு வீடு. குருவும் ஆச்சாரமானவர். இங்க சூரியனும் அந்த குரு இருக்கும் வீட்டுக்கு அதிபதி சூரியனும் ஆச்சாரமானவர். அப்ப இங்க ஆச்சாரம் அப்படிங்கிறது வருது. அந்த குரு நிற்கிறது பெண் நட்சத்திரத்துல, பூரங்கிற பெண் நட்சத்திரத்துல. இங்க சூரியன் நிற்கிறது சதயம் அப்படிங்கிற இரண்டும் கலந்த நட்சத்திரத்துல. அப்ப அந்த சூரியன், அதாவது புருஷங்கிறது இந்த பெண்ணுங்கிற குருவுடைய அமைப்பை பார்க்கிறார். அப்ப இது ரெண்டுமே அனுஷ்டானம் ஆச்சாரம் உடையது. அப்போ ஒரு அனுஷ்டானம் ஆச்சாரம் உடைய பெண்ணால் நஷ்டப்பட்டீர்களா? அப்போ ஒரு அதாவது பிராமண பெண்ணால் நஷ்டப்பட்டீங்களான்னு கேட்டேன். ஏன்னா அந்த மாந்திக்கு 12ல குரு, குரு தான் பிராமண, குரு தான் காலச்சக்கரத்துக்கு 9 கூடையவர். தெய்வம், பூஜை, புனஸ்காரம், உயர்வு, ஏற்றம், இது எல்லாத்தையுமே சொல்லக்கூடியவர். அப்போ அந்த குரு பூர நட்சத்திரத்துல கலத்திரம்னு சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய நட்சத்திரத்துல இருக்காரு. அந்த சுக்கிரன் இங்க 5ல இருக்கார், மாந்திக்கு 5ல இருக்கிறார். இந்த மாந்திக்கு 5ல இருக்கும் சுக்கிரன் தான் நமக்கு காதல், திருமணம், பெண்களால் ஒரு ஏமாற்றம், பெண்களால் ஒரு தாக்கம், ஏக்கம், இதையெல்லாம் கொடுக்கக்கூடியவர். அந்த சுக்கிரன் இங்க செவ்வாயோட இருக்கிறாரு. அப்போ செவ்வாயோட இருக்கிறப்போ இந்த காமம் ஏக்கம்ல அதிகப்படியான தாக்கத்தை கொடுத்து இந்த செவ்வாய் 8ஆம் பார்வையா குருவை பார்க்கிறாரு. அப்போ ஒரு பிராமண பெண்ணால சம்பாரிச்ச குணத்தில விட்டுட்டாரு. அப்ப இந்த விஷயத்தை கேட்டேன் இந்த மாந்தியை வச்ச. ஏன்னா அஸ்தம் இங்க எல்லா கிரகமும் திருவோணத்துல நிக்குது. அப்போ இங்க சந்திர கர்மா சந்திர நீச்சம். அப்போ மனசு எப்பவுமே சந்தோஷமா இருக்காது. எவ்வளவு சம்பாதிச்சாலும் அது கையில் இருக்காது. ஏக்கம், விரயம், ஏமாற்றம், இதை மட்டும் சந்திச்ச ஜாதகமா இருக்கு. வெளிநாடு மட்டும் போய் இருக்கக்கூடிய ஒரு யோகம்.
இதுதான் இந்த ஜாதகத்துடைய அமைப்பு. அப்ப இந்த ஜாதகத்துக்கு இந்த மாந்தியை வைத்து மட்டும் சம்பாரிச்சு பணம் எப்படி வேஸ்டா போச்சு, அப்ப எந்த வயசுல இருந்து உங்களுக்கு ஒரு முன்னேற்றம் வருங்கிறத நம்ம சொன்னோம். அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, மாந்தி அஸ்த நட்சத்திரம், இங்க திருவோண நட்சத்திரம் எல்லாம் கூடி அந்த திருவோணம் சந்திரனுடைய பாதிப்புலயே இருக்கு. அப்போ இந்த சந்திரனுடைய பாதிப்புல இருந்து தான் இவங்க ஜெயிக்கணும். அப்போ இந்த சந்திரனுடைய பாதிப்புல இருந்து ஜெயிக்கிறதுக்கு நமக்கு யார் கை கொடுக்கணும்? அதுக்கு அடுத்த அதே செயல்பாட்டுல ஆடை, ஆபரணம், அழகு, சுகம், இல்லை ஒரு லக்ஸரி வாழ்க்கை இதெல்லாம் கொடுக்கணும்னா அதுக்கடுத்து சுக்கிரன் தான் கொடுக்கணும். அப்போ அடுத்தது சுக்கிர திசையில தான் உங்களுக்கு அந்த முன்னேற்றம் எல்லாம் வரும். அப்போ கேது இந்த 7 வருஷம் கூட, இந்த கேது 7 வருஷம் கூட உங்களுக்கு இன்னும் அனுபவத்தை தான் கொடுப்பார். அப்போ இன்னும் 7 வருஷம் கூட போகணும் உங்களுக்கு முன்னுக்கு வர்றதுக்கு அப்படின்னு இந்த ஜாதகத்துல நாம சொன்னோம். இன்னும் நிறைய பிரச்சனைகளை சொன்னோம், நிறைய காரியங்களை சொன்னோம். அதெல்லாம் உங்களுக்கு அனுபவபூர்வமாக ஒருத்தருடைய பர்சனலாக அதிகப்படியாக சொல்ல வேண்டாம்னு சொல்லிட்டு நாம இந்த ஜாதகத்தை அமைப்பை உங்களுக்கு ஒரு முன்மாதிரி ஜாதகமாக சொல்லியிருக்கோம். மாந்தியை வைத்து பலன் எப்படி சொல்வதுன்னு. அப்போ இதே மாதிரி உங்களுடைய ஜாதகத்தில் மாந்தியை வைத்து இயக்கக்கூடிய நேரமும் செயல்படக்கூடிய நேரமும் சொல்ல முடியும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வணக்கம், வாழ்க வளமுடன்.